நான் எங்கள் அம்மாவை பற்றி ஒரு கதை எழுதியிருக்கேன் நான் ரொம்ப சின்னதாக அதுலேருந்து சொல்லிவிட்டு இந்த மீதி பதினைந்து நிமிடத்தை முடிக்கிறேன் எங்கள் அம்மா வந்து கோழி என்று நான் அந்த கதைக்கு நான் வந்து ஏழாவது பிரச்சினுக்கிறேன் ஒரு நாள் நல்ல மழை எங்கள் வீட்டிலருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மூன்று கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போகணும் ஒரு அஞ்சு ஆறு பசங்கள் நடந்து போயின்னுக்குறோம் பயங்கர மழை ஒரு தரைப்பாலங்குது அதில் தண்ணி போ போகுது எங்களால் போக முடியல திரும்பி வந்துட்டோம் எங்கள் வீடு எப்பயுமே திறந்தே இருக்கும் எப்பயுமே மூடி உள்ளே லாக் பண்ணி நான் பார்த்ததே இல்லை அப்படி திறந்தே இருக்கிற வீடு வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து உள்ளே லாக் பண்ணியிருந்துச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்கள் வீடு எப்போயுமே பூட்ட இன்றைக்கி ஏன் பூட்டிக்கிறாங்க அப்படின்னு தட்டினேன் ரொம்ப நேரமாக கதவை தட்டினோன்னே எங்கள் அம்மா வந்து லேசாக கதவை ஒரு கழிச்சு வாய் மேலே அவங்க வாய் மேலே கை வச்சு வந்துடு வந்துடு உள்ளே வந்துடு அப்படின்னு உள்ளே கூட்டிக்கினாங்க டக்குன்னு உள்ள மறுபடியும் லாக் பண்ணிட்டாங்க எனக்கு ஒன்றுமே புரியல இந்த மாதிரிலாம் அம்மாவை நான் பார்த்ததே இல்லை அம்மாவனுடைய வேற ஒரு பரிணாமமாக எனக்கு இருந்துச்சு இருட்டு வேற வீடு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது எங்கள் வீட்டில் ஒரு பத்தாயிரம் அப்போது ஒரு உரை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம அந்த கேழ்வரகு அரிசி இது நெல்லெலாம் கொட்டி வச்சுப்போம் நான் அப்படியே பார்க்குறேன் அந்த உரைக்கிட்ட ஒரு சேவல் வந்து கடைசி மூச்சு உயிர் மூச்சு வாங்குது அந்த சேவலை பார்த்த உடனே எங்கள் அம்மா வந்து என் மறுபடியும் வாய் மேலே கை வச்சு சத்தம் போட்டுறாத அப்படின்னா நான் எனக்கு உடனே தெரிஞ்சிச்சு இது என் நாங்கள் வளர்க்குற சேவல் இல்லை பக்கத்து வீட்டு சேவல் மழையில் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு எங்கள் அம்மா வந்து பயங்கர பிளான் பண்ணி கதவை பூட்டிட்டு இப்போ ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு ரெண்டு நிமிஷம் தான் எங்கள் அம்மா வந்து எவ்வளோ பெரிய ஆகிருதியான மனுஷின்னு இன்றைக்கி யோசித்து பார்க்கறேன் அதுக்கப்புறம் அப்படி ஒரு மனுஷன் நான் பார்த்ததே இல்லை பத்து கை முளைக்குது உடனே அவங்களுக்கு அப்படி ஒரு கையில் அந்த சேவலை அழுத்துனாங்க டக்குன்னு ஒரு கத்தி வச்சு கழு தறுத்து தூரப்பட்டாங்க பார்த்தா ஒரு சுடுதண்ணி கொதிக்குது அப்படியே சினிமா காட்சி மாதிரி விரியுது சுடுதண்ணியில் போட்டு கோழியை அழுத்துனாங்க மஞ்சள் தடனாங்க கட் பண்ணாங்க வீட்டு தர இருக்கலை அது வந்து மண் தர கிட ஒரு சின்ன சின்ன கடபார் வச்சு தோ இது ரெண்டா தோடுறாங்க அப்படின்னா அந்த ரக்கைக்கான சவக்குழி அது டக்குன்னு ரக்கையெல்லாம் போட்டு மேலே மொழிகி சாணி போட்டு மொழுகி அப்புறம் அடுத்த காட்சியில் வந்து குழம்பு கொதிக்கிது எல்லாத்துக்கும் சேர்த்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான்ச்சு இருபது நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சிடுச்சு நான் அப்படியே திக்ரமை பிடிச்சி பார்க்குறேன் ஏழாவது படிக்கிறேன் எங்கள் அப்பா வர்றார் எங்கள் அப்பா வந்து ஸ்கூல் டீச்சர் அப்புறம் அந்த ஊர்லேயே காங்கிரஸ்காரர் காங்கிரஸ்காரர்களுக்கெல்லாம் என்னென்னா நாங்கள் தான் இந்த உலகத்திலே ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்னு அவங்களே நினச்சிக்குவாங்க அந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து வந்து கதவு தட்டுறாரு ஐயோ ஒரு நேர்மையின் சிகரம் வருதே எங்கள் வீட்டில் இப்படி ஒரு மாபெரும் திருட்டும் கொலையும் நடந்துக்குதே அப்படின்னு நான் பார்க்குறேன் எங்கள் அப்பா வந்த உடனே எங்கள் அம்மா ரொம்ப கேஷுவலாக சோறு போட்டு நல்ல சோறு மடையிற அளவுக்கு கறி குழம்பு ஊற்றி நம்ம அந்த எல்லா பீரியடையும் விட்டுட்டோம் நமக்கு வந்து ஹண்ட்ரட் கிராம் சிக்கன் வாங்கிறது ஆஃபன் நதுக்கு அந்த மாதிரியான கல்ச்சருக்கு போய்ட்டோம் சோரே தெரியக்கூடாது சார் அந்த மாதிரி கோழிக்கறி குழம்பு ஊற்றி அப்படி எங்கள் அப்பாவுக்கு கொடுக்குறாங்க எங்கள் அப்பா அப்படி மூக்கை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்றாரு எனக்கு அந்த திகில் வந்து என்னடா நல்லா சாப்பிடுன்றாங்க எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான் எப்பயுமே நம்மளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பாங்க அவங்க தான் வந்து திருடக்கூடாது போய் சொல்லக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு அக்கறை போர் நடந்துச்சு எதுவுமே தெரியாத காங்கிரஸ் தியாகி வேறு இதை சாப்பிட்டுங்கிறாரு அப்படின்னு தோணுச்சு எனக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடித்த உடனே இதெல்லாம் கதையே இல்லை கதையினுடைய உச்சம் ஒன்று அது அதுக்காக நான் கதையை சொல்ல வந்தேன் என்னன்னா ஒரு அஞ்சு மணி இருக்கும் மழை பெஞ்சு இருக்குது இந்த கோழியை தொலைச்சாங்கள்ல அந்த அக்கா பேர் தெரியும் எனக்கு மணிமா அக்கா பக்கத்து வீடே அந்த அக்கா அப்படியே நைஸாக எங்கள் வீட்டுக்கு வராங்க வந்தவொடனே எனக்கு மாட்டினாங்க எங்கள் அம்மா அப்படின்னு முடிவு பண்ணுறேன் எங்கள் அம்மா மரண தைரியத்தோடு அவங்கள வாமணிமா நல்லா இருக்காங்கன்னு கூப்பிட்றாங்க அவங்கள அதாவது வம்ப விலை கொடுத்து வாங்குவாங்களே அப்படி வா இன்வைட் பண்ணுறாங்க வந்தோடனே ஒன்றில் வாதகமா எங்கள் சேவலை காணாம் மதியானத்துலேருந்து தேடி நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மா வந்து மழையில் எங்கன்னா அடைஞ்சிருக்கும் பாரு அப்படின்ட்டாங்க சொல்லி சொல்லிவிட்டு அந்த அக்கா வந்து சரி வாதகரமா நான் தேடி கண்டுபிடிக்கிறேன்னு போயிட்டாங்க ஆனால் உலகத்தில் மனுஷங்களுக்கு எவ்வளோ பெரிய மரண தைரியம் இருக்கும் அப்படின்ற அன்றைக்கி தான் நான் பார்த்தேன் அம்மா போனவங்களும் இவங்க வாசலில் நின்று கூப்பிட்றாங்க மணிமாங்க வா வந்தாங்க உட்காருன்னு உட்காரச்சாங்க எங்கள் வீட்டில நீ கோழி குழம்பு தான் ரெண்டு தோசை போடுறேன் கொஞ்சம் குழம்பு போடுறேன் கொஞ்சம் சாப்பிட்டு போனாங்க அந்த அக்கா சாப்பிட்டுட்டு வாஜிடம்மா இந்த மாதிரி இந்த கோழி குழம்பு வைக்கிறது உலகத்துலேயே ஆள் இல்லைன்ட்டாங்க எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து இது திருட்டாங்க பக்கத்து விட்ட கோழியை திருட்டாங்க அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படிலாம் திருட்டோம் இந்த இந்த திருடுலாம் அங்கீகரிக்கப்பட்ட திருடு இந்த இந்த திருடுலாம் இல்லைன்னா கிராமங்கள் கிராம வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது சுடுகாடு மாதிரி ஆகிடும் கிராம வாழ்க்கை மலரூதி வந்து திருடன் மணியம்பிள்ளையை பற்றி சொன்னாங்க நான் ஜெயரஞ்சன் சட்ட சொன்னேன் சார் ஒரு நாள் நான் அவர் எங்கள் வீட்டுக்கு வர வச்சேன் சார்னு அதை விட பிரமாதமான ஒரு விஷயம் என்னன்னா திருடன் மணியம்பிள்ளை வந்து கொல்லத்தில் இருக்கார் இன்னும் இருக்கார் அவர் வந்து திருடன் மணியம்பிள்ளைன்னு அவருக்கு ஒரு மிகப்பெரிய புத்தகம் வந்துக்குது அந்த புத்தகத்துக்கு மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகடாமி விருது கட்சிக்குது அந்த ஊரில் கொல்லத்தில் ஒரு பிரபலமான கிரிமினல் லாயருங்கிறார் கவர்மெண்ட் லாயர் அவர் அவர் பேர் சுரேஷ்ராஜன் அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார் அந்த புத்தகத்தை வெளியிறதுக்காக என்ன கூப்பிட்டுருந்தார் நான் அங்கே போயிருந்தேன் ஆனால் கவர்மெண்ட் டிபியில் அவர் வந்து கவர்மெண்ட் லாயர்ன்றதுனால் டிபியிலலாம் எங்களுக்கு ரூம் போட்டிருந்தார் நான் வந்து மணியம்பிள்ளையை அந்த டிபிக்கு வர சொல்லியிருந்தேன் அவர் வந்து உட்கார்ந்தார் நான் போன உடனே சுரேஷா வந்தார் அந்த லாயர் வந்தோடனே இவர் எழுச்சி நின்னார் நான் என்ன நான் இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் சார் இவர் வந்து திருடன் மணியும் பிள்ளைன்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு கல்வனோ அப்படின்னார் அவர் மலையாளத்தில் கல்வன் தான் சார்ண்ணே அவருக்கு ஒன்றும் புரியல ஒரு கல்வனை இவர் எதுக்கு கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் கூப்பிட்றாரு அப்புறம் ஒரு திருடனை வந்து அவர் வந்து கேட்குறாரு என்ன நீர் அறியுமோ அப்படின்னு அவர் கேட்குறாரு ஆமாம் சார் நான் உங்களை இருபத்தெட்டு வருஷமாக கோர்ட்டில் டெய்லி பார்க்குறேன்றார் அவர் இவர் ரெண்டு பேரும் சர்வசாதாரணமாக பேசிக்கிறாங்க அப்புறம் இவ்வளோ உலகத்தில் எவ்வளோ திருடர்கள் இருக்கிறாங்க அவங்கள யாரும் யாரும் மேடையில் பேச போகிறதில்ல ஏன் அவரை பற்றி பேசுகிறோன்னா ஒரே ஒரு விஷயம் தான் நான் வந்து சுரேஷ்ட சொன்னேன் சார் இவர் எழுதின ஆட்டோபயோகிராஃபிக்கு வந்து சாகித் அகடாமி அவர் வந்து என் என் புஸ்தகம் ஒன்றுமே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார் அவர் புத்தகத்தை ஏன்னா அவர் வந்து கவர்மெண்ட் லாயரு அவர் வந்து எப்படி திருடக்கூடாது எப்படி போய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு புத்தகம் எழுதுகிறாரு திருடன் வந்து எவ்வளோ கிளவராக திருடணும் அப்படின்னு கூட புக் எழுதலை அவருக்கு அவருடைய பெரிய வருத்தம் என்னான்னா இந்த போலீஸ் வந்து என்னை இன்னும் ஒரு இருபது நாள் விட்டுருந்தாங்கன்னா நான் சென்ட்ரல் மினிஸ்டராக இருப்பேன் அந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறாரு இல்லை இது வந்து விளையாட்டே இல்லை நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா தெரியும் அவர்கிட்ட ஒரே ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் நான் சொல்கிறேன் அவர் ரொம்ப பிளான் பண்ணி திருடுவார் அதாவது எந்த வீட்லேயும் போய் எப்படியும் கை வச்சிட மாட்டார் புறநகர் பகுதிகளில் யார் யாரெல்லாம் அளவுக்கு அதிகமாக மிகப்பெரிய வீடு கட்டிக்கிறாங்களோ இவருக்கே தெரியும் இவன் இவன் வந்து தப்பான வழியில் சம்பாரித்து இவளை கட்டிக்கிறான் இவனை போற்ற வேண்டியதா அப்படின்னு முடிவு பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் பயங்கர பிரில்லியண்ட்டாக ஒரு திருட முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறார் அதிகாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே அந்த வீட்டுக்காரரு நைட் நம்ம வீட்டில் பயங்கரமான திருடு நடந்துக்குது தலைவர் தான் அதை முடிச்சுக்கிறாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் தான் அவர் போனோம் அவர் போகல நேராக கார் எடுத்துன்னு மணியம்பிள்ளை வீட்டுக்கு வர்றார் காரை வெளியே நிறுத்திவிட்டு கதவை தட்டுறாரு ஒரு தூக்க கழகத்தில் எழுந்துச்சி வர்றாரு வணக்கம் நே அப்படின்றார் வணக்கம் நைட்டு நம்ம வீட்டுக்காக வந்தீங்க பிள்ளைக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு இவர் வந்து ரொம்ப கஷ்டம் ஐயோ இல்லை நான் இப்போ தான் தூங்கி அனுப்பிச்சி வரேன்றேன் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசுகிறாங்க இல்லை எனக்கு பிரச்சனையே இல்லை நீங்கள் வந்தது எங்கள் வீட்டில் என்னென்ன அடிச்சிங்கன்றது எதுவுமே இல்லை ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுன்னு போகணுன்னு மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் இன்னும் மனைவி நான்தான் வரலையே நான் என்ன கேட்டிங்கன்னா எப்படி அந்த வரலன்றதெல்லாம் முடிஞ்சிச்சு நீங்கள் வந்தது போனது சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சது எல்லாமே ஓவர் ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் உடனே மணியம் இல்லை வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக மாட்டேங்கிறேன்னு கேட்டுக்கிறாரு சத்தியமாக போக மாட்டேன் அப்புறம் நீ என்னென்ன எடுத்துன்னு வந்தியோ உன்னுடைய திறமைக்கு கிடைச்ச பரிசு நீயே வச்சுக்கலாம் திருப்பி கேட்க மாட்டேன் ஒன்றுக்கு மட்டும் பதில் சொல்லிவிடு ஓகே என்ன அப்படின்னு கேட்குறாரு இல்லை புளி சைஸில் ரெண்டு நாய் வளர்க்குறேன் எங்கள் வீட்டில் கடைசி காலத்தில் இந்த ரெண்டு நாயும் என்னை காப்பாற்றுறோம் மனுஷங்கள்லாம் கைவிட்டால் கூட காப்பாற்றுறோம் அப்படின்னு நினச்சேன் அதை எப்படின்னா ஏமாத்தினேன்னு கேட்குறாரு மணியம்பிள்ளை வந்து ரொம்ப கேஷலாக சொல்கிறாரு ஒன்றும் இல்லை நான் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் ஒருவாய் சாப்பிடாமல் திருடமாட்டேன்றார் திருட்டுல ஒரு ஒரு வகை இருக்குது நீங்கள் போலீஸில் இதை ஈஸியாக கண்டுபிடிச்சாங்க தமிழ்நாட்டில் கூட அந்த கல்ச்சர் உண்டு ஒரு வீட்டில் போய் சாப்பிடாமல் ஒருத்தர் திருடமாட்டான் தண்ணி குடிக்காமல் திருடமாட்டான் அப்புறம் என்ன கஷ்டம் வந்தாலும் அவனே மாட்டிக்கினாலும் மாட்டிக்கான் ஒருத்தர் கொலை பண்ண மாட்டான் இப்படி நிறைய இது இருக்குது ந நிறைய வகைகள் இருக்குது அந்த மாதிரி இவர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து சாயங்காலமே ஒரு ஏழு மணிக்கே போய் செட்டில் ஆகிட்டு இருக்கிறார் கிச்சனில் பார்த்தா அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் மத்தி மீன் இருந்தது மத்தி மீன் எடுத்து கொஞ்சம் வறுத்து கொஞ்சம் குழம்பு வச்சு எல்லாத்தையும் ரெடி அது வரலாம் வீட்டில் இருக்கிறவன் எவனுமே எரிஞ்சு நம்ம வீட்டில் ஒருத்தர் எவனோ வந்து மீன் குழம்பு வைக்கிறானேன்னு பார்க்கவே இல்லை அதனால் தான் நான் போகிற இடங்கள்லாம் சொல்கிறேன் தயவுசெய்து வீட்டில் ஸ்மெல் வர அளவுக்கு கைப்படுற அளவுக்கு கூப்பிட்டா வர அளவுக்கு சின்னதாக வீடு கட்டினா போதும் நம்ம சிவாஜி கணேசனுக்கு ஹார்ட் அட்டாக்கு வந்து அப்போல்ல உள்ள படுத்துன்னு இருக்கும்போது பாலம இவர் பாரதராஜா போகிறார் போனோடனே சிவாஜி அப்போ தான் எழுந்துச்சு உட்கார்றாரு அப்படின்னா என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாரு ஒன்றும் இல்லை டெய்லி மதியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்குவேன் தான் கூட படுத்துக்கும் நாலு மணி ஆனால் தான் பார்த்தா கமலா இருக்காது எனக்கு போய் காஃபி போட போய்டும் அன்னைக்கு நாலு மணிக்கு நெஞ்சு வலி வந்துச்சு டேபிளில் தான் இருக்குது அந்த நாக்கு கடையில் வச்சுக்கிற மாத்திரை எடுத்து வச்சா நான் பொழிச்சிக்குவேன் அப்படின்னு நினச்சேன் ஆனால் என்னால் எடுக்க முடில கீழே எடுக்கிறதுக்கு என்னன்னா கீழே உழுந்துருவேன் பெட்டிலேருந்து அவ்வளோதான் அப்புறண்ணா அப்படின்றாரு அவ்வளோதான் நம்ம சோழி இனியோடு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ணேன் முடிவு பண்ணும்போது கமலா வந்து ஒரு காஃபியோடு வந்துன்னு அப்புறண்ணா அப்புறம்ண்ணா அப்புறம்னா அது இங்கே வந்து படுத்துனுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி பாரதி ராஜாவை பார்த்து கேட்குறாரு ராசா வீடு கட்டிட்டியா அப்படின்னு கேட்டுக்கிறாரு நாலு வீடு வச்சுக்கிறேண்ணா வெரி குட் பெரிய வீடாக சின்ன வீடான்னு கேட்டுக்கிறார் சுமாரான தயவுசெய்து பெரிய வீடாக கட்டாத ஏன்னா இல்லை நான் பிரபு ராம்குமார்னு என் தொண்டையே நான் எவ்வளோ பெரிய சவுண்டு விடுவேன் இப்போ படத்தில் அந்த சவுண்டெலாம் விட்டு பார்த்தேன் ஒருத்தரும் வந்து என்னை பார்க்கல கூப்பிட்டா வர அளவுக்கு சின்னதாக வீடு கட்டு அப்படி அவர் வந்து அவர் வந்து பெரிய வீடு கட்டி கிச்சன் எங்கே இருக்குது தலைவர் எங்கே ஏசியில் படுத்துக்கிறான்னு தெரியாமல் இவர் எல்லாத்தையும் சமைச்சு வீட்டுக்குள்ளேருந்து சோத்துல பிசைஞ்சு கொஞ்சம் மயக்க இருந்த கூட கலந்து வீட்டுக்குள்ளேருந்து ஃபுட்டு கொடுக்குற மாதிரி நாய்க்கு வந்து உள்ளேருந்து ஃபுட்டு கொடுக்குறாரு ரெண்டு நாய் சாப்பிட்டுச்சு சாப்பிட்டு மயக்கம் அறிஞ்சிச்சு அப்புறம் இவர் எல்லாத்தையும் பிளான் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன்னு வீட்டுக்காரர்கிட்ட கதை சொல்கிறாரு கதைலாம் கேட்டு வெரி குட்னா ரொம்ப நல்லபடியாக பண்ணிக்கிறீங்க இதோடு போதும்னா இனிமேல் நம்ம வீட்டு பக்கம் வந்துடறாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார் போக மாட்டேன் அந்த அந்த புக்கில் எனக்கு இந்த இடம்லாம் இன்ஸ்பயர் ஆகவே இல்லை இன்னொரு இடம் அவர் வீட்டுக்கு போனோடனே அந்த ரெண்டு நாயும் பார்க்குறாரு அந்த ரெண்டு நாயும் புளி மாதிரி சைஸோடு இவரை பார்க்குது இவர் வந்து அப்படியே மண்டிடுறார் அந்த நாய்க்கு முன்னாடி முட்டி போட்டு மண்டிட்டு நீங்கள் என்ன காப்பாற்று தான்ண்டா நான் தைரியமாக இருந்தேன் கேவலம் ஒரு மத்தி மீனுக்கு இப்படி சோரம் போயிட்டீங்களே அப்படின்னு நாய்க்கு தான் சொல்கிறார் சொன்னோடனே என் நண்பர்களே அதுக்கப்புறம் தான் என்னால் அந்த புக்கை படிக்கவே முல்ல ஆறாவது நாள் ஒரு நாய் செத்துச்சு இவர் பேசுனா இருப்பாருங்க நாம் சொல்கிறோம் ஜீவன்களுக்கு வந்து மொழி இல்லை அது காது கேட்காது அதுக்கப்புறம் ட்ராப் கூட அது சாப்பிடவே இல்லை எட்டாவது நாள் இன்னொரு நாயும் செத்துச்சு இந்த ரெண்டு நாயும் அந்த வீட்டில் இறந்துச்சு இப்போ இது வந்து ஒரு வாழ்வியல் இலக்கியம் இலக்கியம்ன்றது வந்து நம்மளுக்கு தொடர்ச்சியாக போதனைகள் பண்ணேங்கிறது இல்லை நீ யாராவது வந்து ஒரு இலக்கியத்தை படித்து நான் ஒழுக்கமாக இருக்கிறேன் அப்புறம் ஒழுக்கமாக இருக்கவே முடியாது ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை வேறு வேறு வாழ்க்கையை அருளிக்கு அருளி கொடுத்திருக்கிறது எல்லா மனிதர்களுக்கும் ஒரே வாழ்க்கை இல்லை ஜெயகாந்தன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயங்கள் அப்படின்றார் வாழ்க்கையில் வந்து அந்தந்த நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு ஒரு நியாயம் இருக்கும் அந்த வா அந்த நியாயத்தை வைத்து தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையை கடத்துகிறான் ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக இலக்கியத்தை ஏன் படிக்க வேண்டும் என்று மட்டும் ஒரு நிமிடத்தில் நான் சொல்லி முடிக்கிறேன் நம்புகளை இலக்கியம் மட்டும்தான் உறைந்து போயிருக்கிற ஒரு காலத்தை இலக்கியவாதி தான் தன்னுடைய கரங்களால் நகர்த்தி விடுகிறான் அவன் எல்லாரை விடவும் தான் ஒரு முதல்வரை விட ஒரு பிரதமரை விட ஒரு ஜனாதிபதியை விட ஒரு நாட்டின் மிக மிக உயர்ந்த அந்தஸ்து ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு கவிஞனுக்கும் ஏன் கொடுக்கப்பட வேண்டும் என்றால் எல்லோரும் தவற விடுகிற மனிதனின் அற்புதமான கணத்தை அவலமான சித்திரத்தை துயரத்தை அவன் மட்டும்தான் பதிவு செய்து தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்குறான் அவன் அவன்தான் அதை கொடுத்து விட்டு போகிறான் நீ படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கோவில்பட்டிக்கும் சாத்தூருக்கும் நடுவில் எவ்வளோ பெரிய பஞ்சம் தலைவிரித்து ஆடியது என்பதை குவாழிசாமியினுடைய ஒரு கதையில் திரிபுரம் என்கிற ஒரு கதையில் கீழே கிடக்கிற ஒரு வெள்ளரி பிஞ்சை எடுக்கலாமா வேண்டாமா என்று அம்மாவும் மகளும் மாற்றி மாற்றி போட்டு போட்டி போட்டு கொள்ளுகிற ஒரு இடத்தை அழகிரிசாமி எழுதுகிற போது நான் என்னை அறியாமலேயே அந்த இடத்துக்கு போய்விடு இவ்வளவு காலத்தை நாற்பது ஐம்பது வருடத்தை பின்னுக்கு தள்ளி அந்த காலத்துக்கு போய் சாத்தூருக்கும் கோயில்பட்டிக்கும் இடையில் இத்தனை பெரிய வறுமையாக இருந்தது ஒரு வெள்ளரை பிஞ்சிக்கு கே ஆந்திராவில் வந்து இருந்து வந்த ஒரு அம்மாவும் மகளும் அதை எடுத்து சாப்பிட்றதா வேண்டாமா என்று இப்படியாக போட்டி போட்டார்கள் யாரோ ஹோட்டலில் வேலை பார்த்து விட்டு போகிற யாரோ இந்த ஹோட்டலில் கிளீனராக இருந்த பசங்கடை போய் தன்னுடைய மகள் தன்னுடைய அம்மா விபச்சாரம் பண்ணி பத்து ரூபாயை எடுத்து தன்னுடைய முடிச்சில் போட்டு வந்து அந்த பொண்ணு அப்படியே அதிர்ச்சி உலகத்தில் எல்லாவற்றையும் விட துயரமானது மானுடத்தின் பசி அதை நான் எப்படி தீர்த்துக்கிறது ஒரு வெள்ளரி பிஞ்ச கூட எடுக்கிறதுக்கு நம்மை இந்த சமூகம் அனுமதிக்கவில்லை நம்ம கேவலமாக பார்க்கிறது வேற வழி இல்லை இந்த காசு எனக்கு தேவை என்று சொல்கிறார் இதேதான் புதுமைப்பித்தன் வந்து தன்னுடைய பொன்னகரம் என்ற ஒரு பக்க கதை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் நினைக்கிறோம் டெக்ஸ்ட் புக்கு போதும் பாடப்புத்தகங்கள் போதும் அது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விடுங்க இல்லவே இல்லை இந்த டெக்ஸ்ட் புக்கில் நம்முடைய ஒரு சக மனிதனை எப்படி ஸ்பரிசிப்பது ஒரு சக மனிதனின் காற்றை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது இதெல்லாம் எந்த புத்தகங்களையும் அது இலக்கியம்தான் சொல்லிக் கொடுக்கறது புதுமைப்பித்தன் அந்த பொன்னகரம் என்கிற கதையில் ரொம்ப நாளாக சிக்கா படுத்துனுக்குற சீக்கா படுத்துனுக்குற தன்னுடைய கணவனுக்கு ஒரு மருந்து வாங்குவதற்கு முடியாமல் அந்த அம்மாளு என்கிற ஒரு பெண் ஒரு இருட்டில் ஒதுங்கினான் யாரோ ஒருவன் அந்த பக்கமாக போகிறான் வரியா என்று கேட்டான் பத்து ரூபா அஞ்சு ரூபாய் என்று அவள் சொல்லுகிறாள் அஞ்சு ரூபாயே வாங்கி போய் மெடிக்கலில் தன்னுடைய கணவனுக்கு வந்து மருந்து வாங்கி வந்து கொடுக்கிறாள் புதுமைப்பித்தன் கடைசி வரை எழுதுகிறார் என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே ஐயா இதுதான் பொன்னகரத்தின் கற்பு என்று எழுதுகிறார் அவ்வளவு துயரத்தை ஒரு எழுத்தாளன் நமக்கு கடத்துகிறான் அவ்வளவு சந்தோஷத்தை அவ்வளவு மனிதர்களின் அன்பை பிரியத்தை தர்க்கத்தை குடும்பத்தை எல்லாவற்றையும் இந்த சமூகத்துக்கு சொல்லி கொண்டு போவது எழுத்தாளர்களும் கவிஞர்களும் மட்டுமே அந்த கணத்தைத்தான் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர தவறிவிட்டோம் புத்தகம் படித்தா போதும் தம்பி நீட் எழுதுனா போதும் தம்பி டாக்டர் ஆகிட்டால் போதும் தம்பி இபில் ஆஃபீஸர் நான் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வரல எலக்ட்ரிசிட்டி போர்டில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக வேலை பார்த்தேன் ட்ரிபிள்இ படித்து விட்டு இருபத்தி நாலு வயதில் அஸ்டன்ட் இன்ஜினியராக எங்கள் ஆஃபீஸுக்கு அப்படியே ரிக்ரூட் ஆகி அசிஸ்டன்ட் இன்ஜினியர்கள் வருவார்கள் என்கிட்ட வந்து ஜாயினிங் ரிப்போர்ட் எழுதி தருவார்கள் இருபத்தி நாலு வயதில் தேவதை மாதிரி அழகாக வந்து ஒரு பொண்ணு என் முன்னாடி உட்காந்து என் பொண்ணு மாதிரி இருக்கா ஜாயினிங் ரிப்போர்ட் எழுதும்போதே ரொம்ப என்கிட்ட கேட்குறா பவா சார் நம்ம ஆஃபீஸில் எப்படி பழக்கம் என்று கேட்குறாள் நான் ரொம்ப கேஷுவலாக என்ன பழக்கமானேன் இல்லை சார் காசு நாங்களே வாங்கிக்கலாமா நீங்கள் வாங்கி பிரித்து கொடுத்து அனுப்புவீங்களா சாயங்காலம் கேட்குறா இருபத்தி நாலு வயதில் இந்த பொண்ணுடைய மூளை கரப்டாயிடுச்சு நம்முடைய கல்வியால் எந்த எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனும் அவள் படித்த புத்தகங்களும் அவருடைய பேராசிரியர்களும் உன் அப்பா மாதிரி இருக்கிற ஒரு மனிதனிடம் உன் சித்தப்பா மாதிரி இருக்கிற ஒரு மனுஷனிடம் காசு வாங்காத மகளே என்று சொல்லி ஆஃபீஸ்க்கு அந்த பொண்ணை அனுப்பலை அப்படி என்றால் அந்த கல்வி எங்கள் குழந்தைங்களுக்கு வேண்டாம் அதை விட உயர்ந்த மனிதத்தையும் மனித நேயத்தையும் அன்பையும் சொல்லித்தருகிற கல்வியும் இலக்கியமும் இன்றைக்கு தேவை